திறன் ஷார்ட்கட்ஸ்ல இருந்து தேவேந்திரன். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்கக்கூடிய சிலப்பதிகாரம் அப்படின்ற ஒரு காப்பியத்துக்கான ஷார்ட்கட் தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் கோடோட வந்து நான் சொல்லுவேன். அந்த ஷார்ட்கட் கோடோடு சொல்லி தான் அந்த இருக்கிற எல்லா கொஷின்ஸ்க்காக நான் லிங்க் பண்ணி சொல்லுவேன். ஓகேங்களா? எல்லா கொஷினுக்கும் அந்த ஷார்ட்கட் கோடோட மூலியமா தான் வந்து பாத்தீங்கன்னா லிங்கே இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம்னாலே சிலம்பால் வளைந்த கதை இல்லையா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சிலம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட்டுக்கான கோடோடு. அதுக்கு அடுத்தது இந்த காரம்னு வருது இல்லையா, அந்த காரம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு வந்து பாத்தீங்கன்னா கோடோடு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பை பற்றியும் கூறும் நூல் வந்து பாத்தீங்கன்னா எதுனா சிலப்பதிகாரம். ஏன்னா சிலப்பதிகாரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதவி வந்து மாதவி வந்து பாத்தீங்கன்னா அரங்கேற்றிருப்பாங்க. அந்த அரங்கேற்றத்துக்கான அந்த அரங்கை பத்தி சொல்லியிருக்கும் இந்த நூல் தான் சிலப்பதிகாரம் தான். அதான் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டினா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பை பற்றியும் கூறுகின்ற நூல் எது? சிலப்பதிகாரம். இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, காட்சி திரைகள் இருக்கு இல்லையா, அதாவது அந்த ஸ்கிரீன், அதாவது மேடைக்கு முன்னாடி ஒரு ஸ்கிரீன் போடுவாங்க இல்லையா, அந்த காட்சி திரை திறந்த உடனே சிலம்பு கட்டிட்டு ஆட ஆரம்பிச்சிரு. காட்சி திரை திறந்த உடனே சிலம்பு கட்டிட்டு ஆட ஆரம்பிச்சிரு. அப்ப சிலம்புனா சிலப்பதிகாரம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஞாபகம் வரணும். அதுக்கடுத்தது குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைந்து ஒரு எந்த நூல் அமைந்து அப்படி அமைவது எந்த நூல்னு கேட்டிருக்காங்க. அதாவது குடிமக்களுடைய வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டுல விளங்குதான். அப்படி அமைகிற நூல் வந்து பார்த்தீங்கன்னா எதுன்னு கேட்டிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, குடிமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காலத்துல இருந்து, அதாவது வரலாறு ஆதி காலத்துல இருந்து என்ன பண்றாங்க, காப்பி குடிக்க மாட்டாங்களாம். என்ன பண்ணுவாங்க, காரம் தான் சாப்பிடுவாங்களா எதனா. ஓகேங்களா? குடிமக்கள் வந்து பார்த்தோன்னா ஆதி காலத்துல இருந்து காப்பி எல்லாம் குடிக்கிறது கிடையாது. காப்பி எல்லாம் இப்போ வந்தது. அப்பெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஏதாவது காரமா சாப்பிடுவாங்க. அப்ப காரம்னா சிலப்பதிகாரம். ஓகேங்களா? திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் வந்து பார்த்தோன்னா எதுனா சிலப்பதிகாரம். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் வந்து பார்த்தோன்னா எதுனா சிலப்பதிகாரம். இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணு, சிலம்பு கட்டிட்டு டான்ஸ் ஆடு. ஓகே, திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைலாம் மழை வந்துருச்சுன்னா சிலம்பு கட்டிட்டு டான்ஸ் ஆடு. இது எங்க இருக்குன்னா சிக்ஸ்த்துல வந்து பாத்தீங்கன்னா சி சிலப்பதிகாரம்னு ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக சிலப்பதிகாரம் தொடங்குகிறது. சிலப்பதிகாரம் தொடங்குறதே வந்து பாத்தீங்கன்னா இந்த இயற்கையை வாழ்த்துவதாக தான் தொடங்குது அப்படின்ட்டு அந்த நூல் வெளியில கொடுத்துருக்காங்க. இங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்க. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. இது எல்லாருக்குமே தெரியும், இது ரெண்டுமே இரட்டை காப்பியம்னு. ஏன்னா வச்சுக்கோங்க, கதை தொடர்பாலையும் என்ன பண்ணுவாங்க, கதை தொடர்பாலையும் சமகாலத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு காப்பியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டுள்ளதுன்னு சொல்றாங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது காதைகளை கொண்டதுன்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சரிதான். இதுக்கான ஷார்ட்கட் வந்து பார்க்கலாம். சிலம்பு கட்டிட்டு மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா மாசம் முப்பது நாளும் டான்ஸ் ஆடுறாங்க. சிலம்பு கட்டிட்டு மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா மாசம் முப்பது நாளும் டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ முப்பது காதைகள். ஓகேவா? அறுவர்க்கு இளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவள் யாருன்னா பிடாரி. ஓகேவா? அறுவர்க்கு இளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை யாரு? பிடாரி. எங்க இருக்குன்னா டென்த் ஓல்டு புக் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அதுலதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுவர்க்கு இளைய நங்கை அது கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, அறுவர்க்கு இளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய அணங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இந்த பாடல் வரிகள் தான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. அதாவது இந்த பாடலுடைய பொருள் என்னன்னா, கன்னிமார்கள் எழுவருள் இளையவர்களாகிய பிடாரி. ஏழு பேர் இருக்காங்க கன்னிமார்கள். அதுல வந்து பார்த்தீங்கன்னா இளையவங்க வந்து யாருன்னா பிடாரி. அதான் அறுவருக்கு இளையவள். ஓகேவா? அதான் அறுவருக்கு இளையவளான பிடாரி அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, அதாவது ஆறு அண்ணன்கள் இருக்காங்க. அந்த நங்கை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணா என்ன பண்ணுவாங்க, டார் டாரா வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சிடுவாங்க. ஆறு ஆறு அண்ணன் இருக்காங்க. அந்த நங்கையை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ண என்ன பண்ணுவாங்க, டார் டாரா நம்மளை கிழிச்சிடுவாங்க. ஓகேங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டு. அல்லலற்று ஆற்றாது அழுவாலை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி. இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா சிலப்பதிகாரம். ஓகேங்களா? இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, காரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா சாப்பிட்டா என்ன பண்ணுவாங்க, அழுவாங்க. ஓகேங்களா? காரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா சாப்பிட்டா என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் அழுவாங்க இல்லையா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டு. சிலப்பதிகாரத்துக்கு எவ்வுர உரையாசிரியரின் உரை நூல் முழுமையாக உள்ளது? சிலப்பதிகாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வுரையாசிரியரின் உரை நூல் முழுமையாக உள்ளதுன்னா நாமு வெங்கடசாமி நாட்டார். ஓகேவா? நாமு வெங்கடசாமி நாட்டார். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, வெங்கடசாமினா வெங்கடாஜலபதி, எதுனா திருப்பதி. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், குடோன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அடைச்சிருவாங்க. குடோன்ல அடிச்சுட்டு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உரை பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த உரை பேசிட்டே இருக்கும்போது ஒரு நல்லது வந்து என்னன்னா, அங்க வந்து பார்த்தீங்கன்னா காரமா சாப்பாடு போடுவாங்க. அவ்வளவுதான் ஷார்ட்கட். அதாவது திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதி கோயில், அதாவது திருப்பதினாலே வெங்கடாஜலபதி கோயில் தானே. அங்க போனீங்கன்னா என்னன்னா குடோன்ல எல்லாரையும் அடைச்சிடுவாங்க. குடோன்ல அடைச்சிட்டு அங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் உரை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த உரை பேசிட்டே இருக்கும்போது அங்க வந்து பார்த்தீங்கன்னா காரமா சாப்பாடு போடுவாங்க. ஓகேங்களா? பின்வருவனவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கூற்று கொடுத்துட்டு நான் ஒரு நாலு கூற்று கொடுத்துட்டு இதுல பொருந்தாதது எது அப்படின்னு கொடுக்குறாங்க. இரட்டை காப்பியங்களுள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், இரட்டை காப்பியங்கள் எது எது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரம் ஒரு சமண காப்பியம். ஓகேவா? சிலப்பதிகாரம் ஒரு சமண காப்பியம். இதுக்கு ஷார்ட்கட் வந்து என்னன்னா, காரம் சாப்பிட்டு என்ன பண்றாங்க, கண்ணுல தண்ணி வந்துட்டு என்ன பண்ணாங்க, சமணாங்கோல் போட்டு உட்காந்துருக்காங்க. காரம் சாப்பிட்டு என்ன பண்றாங்க, எந்திரிக்க முடியாத சமணாங்கோல் போட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? கண்ணுல தண்ணியோட. அடுத்தது தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் எதுனா சிலப்பதிகாரம் தான். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுங்க, சிலப்பதிகாரம் தான் ஃபர்ஸ்ட் தோன்றிய காப்பியமா. அதுக்கடுத்து தான் மொத்த காப்பியங்கள்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்தது சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் சீத்தலை சாத்தனான்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள்னு. ஓகேங்களா? அந்த கூற்று தவறு. அதுக்கு அடுத்தது பாருங்க, பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிகோடும் கொடுங்கடல் கொல்ல என கூறும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். ஓகேவா? இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, பஃறுளி ஆறுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஆறுல வந்து பாத்தீங்கன்னா பல மலையில இருந்து தண்ணி வர்றதுனால அந்த தண்ணி வந்து கடல்ல கலக்கிறதுனால பல பல அதாவது பஃறுளி ஆறுன்னு ஒண்ணு இருக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா பல மலையில இருந்து கடல்ல வந்து பாத்தீங்கன்னா பல மலையில இருந்து அடிச்சுட்டு வந்து கடல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து கலக்குது. இந்த தண்ணி எப்படி இருக்குன்னா ரொம்ப காரமா இருக்கும். ஷார்ட்கட்டுக்காக அப்படி ஞாபகம் வச்சுங்க. பஃறுளி ஆறுல இருந்து பல மலையில இருந்து தண்ணி வந்து பாத்தீங்கன்னா வருது. இது வந்து பாத்தீங்கன்னா கடலை வந்து கலக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த தண்ணி காரமா இருக்கும். ஓகேவா? இந்த இடத்துல இருந்து வர்றதுனால இது வந்து பாத்தீங்கன்னா காரமா இருக்கும். குமரி கடல்ல வந்து கலக்குது, இது காரமா இருக்கும் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ எல்லாரும் பாக்குறீங்க, ஆனா ஒருத்தரும் லைக்கோ சப் சப்ஸ்கிரைபோ கமெண்டோ பண்ணவே மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஓகேங்களா? காதல் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதரு நல்லுரை கேட்பனே இதொன்று இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். காதல் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதரு நல் உரையை கேட்பனே இதொன்று இவ்வடிகள் வந்து பார்த்தோன்னா இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, காதல் கணவனை கண்டால் அவன் வாயில வந்து பார்த்தீங்கன்னா காரமா ஏதாவது சமைச்சு போடுவாங்க. காதல் கணவனை கண்டால் அவன் வாய்க்கு ஏதாவது காரமா சமைச்சு போடுவான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம் என்னன்னா தலைக்கோல் அருவி. ஓகேவா? ஆடல் மகள் மாதவி இருக்காங்களே, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றுவாங்க. அரங்கேற்றி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்மளோட டுவெல்த்து புக்ல வந்து பார்த்தீங்கன்னா இது பற்றி தகவல் கொடுத்துருக்காங்க. ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம் எது? தலைக்கோல் அருவி. ஓகேவா? இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, தலையில வந்து பார்த்தோன்னா தலையில கோலை வச்சுக்கிட்டு மாதம் மாதம் ஆட்டம் ஆடுவாங்க. தலையில கோலை வச்சுக்கிட்டு மாதம் மாதம், மாதவினாலே மாதம் மாதம் ஞாபகம் வச்சுக்கோ. மாதவினாலே மாதம் மாதம், ஆஹ் அதான் கோடோட அந்த மாதவிக்கு. ஓகேவா? தலையில கோலை வச்சுட்டு மாதம் மாதம் ஆட்டம் ஆடுவாங்க. ஓகேவா? அடுத்தது சிலப்பதிகாரத்துக்கு வழங்கும் சிறப்பு பெயர்கள்ல ஒன்றுனா உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள். சிலப்பதிகாரத்துக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள்ல ஒன்று எதுனா உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள். இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, காரம் சாப்பிட்டு உரை பேச மாட்டோம். அதாவது காரம் சாப்பிட்றோம் இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உரையே பேச முடியாது. என்ன போடுவோம் அந்த காரத்துல, ஐயோ காரமா இருக்கு அப்படின்ட்டு பாட்டு தான் பாடுவோம். ஓகேங்களா? அடுத்தது நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுவது யாருன்னா மாதவி தான். ஓகேவா? மாதவி தான் சொல்றாங்க. இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, நாடகம் வந்து பார்த்தோன்னா போடுவாங்க, நாடகம் வந்து ஆடுவாங்க. எப்போ? மாதம் மாதம் நாடகம் ஆடுவாங்க. கணிகை கன்னி கன்னிகள்லாம் எப்போ? மாதம் மாதம் நாடகம் வந்து பார்த்தோன்னா ஆடுவாங்க. ஓகேங்களா? என் காற்சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகள் மணி என்பதனை எதனை குறிக்கும் என்பதை தெரிவு செய்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா யார் சொல்லுவாங்கன்னா கண்ணகி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, என் காற்சிலம்பு மணி இடையே மணி உடையே அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது மணி உடைனா இது வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கத்தை குறிக்குது. அதாவது கண்ணகியோட காற்சிலம்புல இருந்தது மாணிக்கம், அரசனுடைய அந்த சிலம்புல இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா எதுனா முத்து. ஓகேங்களா? இது இது டிஃப்ரெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாதமா வைப்பாங்க அவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா க என்னுடைய கால் சிலம்புல இருந்தது மாணிக்கம், உன் கால் சிலம்புல இருந்தது முத்து அப்படின்ட்டு ஒரு பரலை எடுத்து தூக்கி அந்த மன்னனுடைய மூஞ்சில வந்து பார்த்தீங்கன்னா வீசுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் இந்த இது இது கூட கொஸ்டினா கேட்பாங்க, என் காற்சிலம்பி மணியுடைய அப்படின்ட்டு சொன்னது வந்து யாரு அப்படின்ட்டு கேட்பாங்க. கண்ணகி. ஓகேங்களா? இது மணினா என்ன பொருள்னா இந்த கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க, மாணிக்கம் அப்படின்றது தான். இதுல சிலம்புன்னு வந்துச்சு, சிலம்புன்னு வந்துட்டா சிலப்பதிகாரம் ஈஸியா தெரியும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க, எல்லோரும் சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பார்த்தோன்னா எதுனா சிலப்பதிகாரம். எல்லோரும் சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா சிலப்பதிகாரம். இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, எல்லாரும் ரொம்ப சிறப்பா வாழணும்னா என்ன பண்ணணும், காரம்லாம் அதிகமா போட்டு சாப்பிடக்கூடாது. என்ன பண்ணணும், காரம்லாம் கம்மியா போட்டு சாப்பிடணும். எல்லாரும் சிறப்பா வாழணும்னா காரம்லாம் அதிகமா போட்டு சாப்பிடக்கூடாது, காரெல்லாம் கம்மியா போட்டு சாப்பிடணும். ஓகேவா? உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள் எதுனா சிலப்பதிகாரம். நம்ம என்ன பார்த்தோம், உரை உரை வந்து பார்த்தோம்னா பேசவே முடியாது. ஏன்னா காரம் அதிகமா சாப்பிட்டா என்ன பண்ண முடியாது, உரை வந்து பேசவே முடியாது. என்ன பண்ணுவோம், அந்த காரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு தான் பாடுவோம். ஓகேங்களா? அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை காப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் காப்பியம் எதுனா சிலப்பதிகாரம் தான்.
சிலம்பு சிலம்பு கட்டிட்டு என்ன பண்றோம், டான்ஸ் ஆடுறோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆடுவாங்கன்னா ஒற்றுமையா ஆடுவாங்க. ஒரே மாதிரியே சவுண்டு கேட்கும். சிலம்பு கட்டிட்டு ஆடும்போது ஒரே மாதிரி சவுண்டு கேட்கணுன்றதுனால ஒற்றுமையா ஆடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் சம்பந்தமானது. மொத்தத்தெல்லாம் அந்தந்த நூல்கள் வரும்போது பார்க்கலாம். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் குற்றாகும் அப்படின்ட்டு சொன்னது வந்து யாருன்னா, சொல்கின்ற நூல் வந்து எதுனா சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிருப்பாங்க. மூணு கருத்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுல இருந்தே மனப்பாடம் பண்ணியிருப்போம். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரசால் பத்தினி உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படின்ட்டு ஒரு மூணு இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே நம்ம படிச்சிருப்போம். இது ஷார்ட்கட் வந்து நம்ம அவ்வளவு தேவையில்லை. இந்த மூணு கருத்தையும் சொல்லக்கூடிய நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஓகேவா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் பாட்டுடை தலைவிகளுடைய பேர்கள் கொடுத்துருவாங்க. சிலப்பதிகாரத்துடைய பாட்டுடை தலைவிகளுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகி, அடுத்தது மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா மாதவி. ஒவ்வொரு இது நூல்கள் கொடுத்துட்டு அதோடைய பாட்டுடை தலைவியோடைய பேர் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது காந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி, சாரி கவுந்தியடிகள். கவுந்தியடிகள் இருக்கார் இல்லையா, இந்த சிலப்பதிகாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கவுந்தியடிகள்னு ஒருத்தர் வருவாங்க. இவங்க எந்த மத சார்ந்த துறவி அப்படின்னா சமண துறவி. ஓகேங்களா? இது எங்க இருக்குன்னா டென்த் ஓல்டு புக்ல தேர்ட்டி ஃபோர் பேஜ் நம்பர் எடுத்தீங்கன்னா இந்த பாருங்க, கவுந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இவ மதுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்றாங்க இல்லையா, கண்ணகியும் கோவலனும் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு செல்வாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வழி துணையா சென்றது யாருன்னா இந்த கவுந்தியடிகள் என்ற ஒரு சமண துறவி தான் போவாங்க. ஓகேங்களா? இந்த கவுந்தியடிகள் யாரு? சமண துறவி. இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா கவுந்து படுக்காத சமணாங்கோல் போட்டு உட்காரு. கவுந்து படுக்காத சமணாங்கோல், சமணாங்கோல்னா சமண துறவி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க, கவுந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒவ்வொரு பேர் கொடுத்துட்டு இவங்களுக்கான பொறுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்பதான் பார்த்தோம் கவுந்தியடிகள் யாரு, ஒரு சமண துறவின்னு பார்த்தோம் இல்லையா. அதுக்கு அடுத்தது மாதரி. மாதிரினா யாருன்னா ஆயர்குல மூதாட்டி. இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மதுரையில வந்து பாத்தீங்கன்னா கோவலனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடைக்கலம் கொடுப்பாங்க. இது பாருங்க, மதுரை நகர்ப்புறத்துல மாதிரி என்னும் இடைக்குல மூதாட்டியிடம் அவ்விருவரையும் அடைக்கலப்படுத்தப்பட்டனர். அதாவது கூட்டு வந்தது யாரு? கவுந்தியடிகள். எங்க அடைக்கலப்படுத்துறாங்க? மாதிரி கிட்ட. ஓகே, இவங்க யாரு? இடைக்குல மூதாட்டி. மூதாட்டிங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அதாவது பாருங்க இதுல மூதாட்டின்னு வருதா, இந்த மூதாட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயர்குல மூதாட்டின்னு இந்த மூதாட்டிங்கெல்லாம் ஒரு மாதிரி நம்மள பேசுவாங்க இல்லையா, கிண்டல் பண்ற கலாய்க்கிற மாதிரி. அதான் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட்டு. மூதாட்டிங்கெல்லாம் கிண்டல் பண்ற மாதிரி ஒரு மாதிரி பேசுவாங்க. ஓகேங்களா? மாதவிக்கும் மாதிரிக்கும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? மாதிரினா ஒரு இந்த மூதாட்டிங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதிரி நம்மள டிஃப்ரெண்டா வந்து பார்த்தோன்னா பேசுவாங்க, கலாய்ப்பாங்க. ஓகேங்களா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது மாதவின்றது ஆடல் அரசி. ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணாங்க, இந்த நாட்டியம் இது வந்து அரங்கேற்றினாங்க இல்லையா, அதனால ஆடல் அரசி. ஓகேங்களா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது கண்ணகி வந்து பார்த்தீங்கன்னா மாநாயகனின் மகள். ஓகேவா? ஆஹ் இதுல மாசாத்துவன் மகன் வந்து யாருன்னா ஆஹ் இவரு மாசாத்துவன்னா கோவலனை சொல்லுவாங்க. ஆஹ் இதுல மாநாயகன்னா யாரு? மாநாயகன் அதாவது கண்ணகியுடைய அப்பா, கண்ணகியுடைய அப்பா மாநாயகன். ஓகேவா? அவங்களுடைய மகள் தான் வந்து பாத்தீங்கன்னா கண்ணகி. இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, கண்ணகியை வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வளர்த்திருக்க நீ தான் வந்து பாத்தீங்கன்னா நாயகன். ஓகேவா? கண்ணகிய சூப்பரா வளர்த்திருக்க நீ தான் நாயகன். அது வந்து பாத்தீங்கன்னா கோவலனை வந்து பாத்தீங்கன்னா மாசாத்துவனா, நீ கோவலனை அதுக்கு வந்து என்ன ஷார்ட்கட்னா, நீ கோவலனை வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாத்தி வளர்க்கல, அதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒழுக்கம் கெட்டு போயிட்டான். ஓகேங்களா? அதாவது கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம்னா கோவலன் கொலை கொல்லப்பட்ட இடத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா கோவலன் பொட்டல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா அதுலயே வந்துருச்சு, பொட்டல்னா பொட்டலம் கட்டுறது, அதாவது கொலை செய்யப்பட்டாதான் அதுக்கப்புறம் பொட்டலம் மாதிரி கட்டுவாங்க அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்த கொஸ்டின், கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர்னா மாதிரி. இப்பதான் பார்த்தோம். அதாவது கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகள் கூட்டிட்டு போறாங்க. கவுந்தியடிகள் கூட்டிட்டு போய் யாருக்கிட்ட விடுறாங்க, அதாவது மாதிரி என்ற இடைக்குல மூதாட்டி பெண்ணிடம் விடுறாங்க. ஓகேங்களா? உம் இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, ஒரு மாதிரி இருக்கும் போதே கோவலனும் கண்ணகியும் யோசிச்சிருக்கணும். அதாவது மதுரையில இவங்க வீட்டுல விடும் போது தான் வந்து பாத்தீங்கன்னா கோவலன் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போயிடுவாங்க. வெளியே போயிட்டு வந்த போது அந்த இது சிலம்பு அடகு வைக்கும் போது இறந்து போயிடுவாங்க இல்லையா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா இதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு அவங்க வீட்டுல விடும் போதே அவங்க ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னா அதை யோசிச்சிருக்கணும். அவங்க யோசிக்கல அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டுக்காக. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்த பாருங்க, நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் இதனை கூறியவர் வந்து யாருன்னா இளங்கோவடிகள். ஓகேவா? இதனை கூறியவர் வந்து யாரு? இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் தான் இது சொல்லுவாரு. அதாவது இதுக்கான இது வந்து பார்த்தோன்னா கதை, முழு கதை என்னன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து நியூ புக்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Tenth new book one seventy page number எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மணிமேகலையுடைய ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோவலன் கண்ணகி கதையை வந்து சொல்லுவாங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. மூணு பேர் போவாங்க. அதாவது இவரு இளங்கோவடிகள், ஆஹ் அதுக்கு அடுத்தது இளங்கோவடிகளுடைய அண்ணன், மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா வாக்கிங் மாரி போவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சீத்தலை சாத்தனார் வந்து இருக்காரு இல்லையா, இவர் வந்து பாத்தீங்கன்னா கோவலன் அங்க ஒரு சிலையை பார்ப்பாங்க. அந்த கண்ணகி சிலை பார்த்தோன்னே இந்த கதை வந்து எனக்கு தெரியும் அப்படின்ட்டு கோவலன் கண்ணகி கதையை வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த கதையை சொல்லி யாருக்கிட்ட மணி இளங்கோவடிகள் கிட்ட சொன்னோடனே இளங்கோவடிகள் என்ன பண்ணுவார்னா அவர் வந்து சொன்னும் போது என்ன சொல்றாரு, அடிகள் நீரே அருள்க அப்படின்ட்டு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காப்பியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படைக்கலாம் அப்படின்ட்டு சொன்ன உடனே அடிகள் நீரே அருள்க அப்படின்னு சொன்ன சொல்லுவாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் என்ன சொல்லுவாருன்னா, நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்ட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பியத்தை படைப்பார். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். அதாவது சீத்தலை சாத்தனார் தான் கதையை சொல்லுவாரு. கதையை சொன்னோடனே இவர் என்ன சொல்லுவாரு, நம்ம இந்த கதையை எழுதலாமா அப்படின்னு இளங்கோவடிகள் கேட்டோன்னே என்ன சொல்லுவாரு, நீங்களே எழுதுறீங்க அடிகள் நீரே அருள்க அப்படின்னு சொன்னோடனே சரி நான் எழுதுறேன் அப்படின்ட்டு நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்ட்டு சொல்லுவாரு. ஓகேவா? இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, இளமையா இருக்கிற நீ பாட்டு பாடு அப்படின்ட்டு சொல்றாங்க. இளமையா இருக்கிற நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்காக, ஓகேவா, இந்த நாட்டுக்காக ஒரு பாட்டு பாடு, இந்த நாட்டுக்காக ஒரு பாட்டோ இல்லை செய்யுளோ ஏற்று, ஓகேவா, இந்த நாட்டுக்காக பாட்டோ இல்லை செய்யுளோ ஏற்று நீ இளமையா இருக்கிற அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்ற உண்மை சொந்தமான நூல் எதுனா சிலப்பதிகாரம். இது வந்து நம்மளுக்கு மனப்பாடமாவே தெரியும். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரசால் பித்தினை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படின்ட்டு நம்மளுக்கு ஞாபகமாவே தெரியும் சிலப்பதிகாரத்துல வரும்ட்டு. இதுல நீங்க கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது சிலப்பதிகாரமா மணிமேகலையான்றது மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல வர்றது. ஓகேங்களா? கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகிறான்னா மாதவியை குறிப்பிடுகிறான். கோவலனுடைய தீது வந்து பாத்தீங்கன்னா என்னது, தீதுனா தீமை. ஓகேவா? சும்மா ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன். நீங்க அந்த பொருட்கள்லாம் நான் சொல்ற பொருட்கள்லாம் ரியல்னு இது பண்ணிக்காதீங்க. அந்த நான் ஷார்ட்கட்டுக்காக நான் லிங்க் பண்ணுவேன். ஓகேங்களா? கோவலன் தீதுன்னு என்ன சொல்றாங்கன்னா மாதவிய சொல்றான். மாதவியை கல்யாணம் பண்ணா இல்லையா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தீது. ரெண்டாவது கல்யாணம் மாதவி பண்ணியிருப்பான், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க செஞ்ச பிழை அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இளங்கோவடிகளை பத்தி கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா சேர மரபை சேர்ந்தவர். ஆமா, இவர் வந்து பாத்தீங்கன்னா சேர மரபை சேர்ந்தவர். இது எங்க இருக்குன்னா டென்த்து நியூ புக்ல ஒன் செவன்டி ஃபைவ் நம்பர்ல அப்படியே அந்த லாஸ்ட் பேர் ஆஃப் இப்போ பார்த்தேன் இல்லையா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கூற்றா கொடுத்துருக்காங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா சேர மரபை சேர்ந்தவர். ஆமா, இவர் சேர மரபை சேர்ந்தவர். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, காரத்தை இளம் வயசுல சேர்த்துக்காத, அதிகமா காரத்தை இளம் வயசுல சேர்த்துக்காத. ஓகேங்களா? இளங்கோவடிகள்னா இளம் வயசு. ஓகேவா? அது சிலப்பதிகாரத்தை காப்பியத்தை இயற்றியவர் இவர். இது எல்லாருக்கும் தெரியும். அடிகள் நீரே அருள்க என்று கூறியவர். ஓகேவா? அடிகள் நீரோ என்று கூறியவர் என்று என்ற கூற்றுக்கு உரியவர். ஓகேவா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூற்றுக்கு உரியவர். அந்த கூற்றுக்கு உரியவர் இவரு. சீத்தலை சாத்தனார் சொல்றாரு இல்லையா, இவர்கிட்ட சீத்தலை சாத்தனார் வந்து பாத்தீங்கன்னா இவர்கிட்ட சொல்றாரு அடிகள் நீரே அருள்க அப்படின்ட்டு சொல்றாரு இல்லையா. அப்ப அந்த கூற்றுக்கு உரியவர் வந்து யாருன்னா இளங்கோவடிகள் தான். ஓகேவா? அதை தான் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டினை கேட்டிருக்காங்க. நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள்ன்ட்டு கூறியவர் வந்து யாருன்னா இளங்கோவடிகள் சொல்லுவார். இந்த கூற்றை கூறியவர் கூறியவர் வந்து யாரு? இளங்கோவடிகள். இந்த கூற்றுக்கு உரியவர் வந்து யாரு? இளங்கோவடிகள். ஓகேவா? இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் தெரியணும். ஓகேங்களா? இது எல்லாமே அனைத்தும் சரியானவை.
இது எங்க இருக்குன்னா டென்த்து நியூ புக்ல ஒன் செவன்டி பேஜ் நம்பர்ல இருக்கு. இந்த பாருங்க, கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருள்க அப்படின்ட்டு சொன்னது யாரு? சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தோன்னா இவர் என்ன சொல்றாரு, இளங்கோவடிகள் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள்ட்டு இந்த சிலப்பதிகாரம் காப்பியத்தை படைக்கிறாரு. ஷார்ட்கட் என்னன்னா, இவர் சொன்னது இல்லையா, இது சீத்தலை சாத்தனார் சொன்ன யார் சொன்னாங்கன்னு கேட்கல, கூற்றுக்கு உரியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆஹ் இப்போ இது சொன்னது யாருன்னு கேட்டாங்கன்னா சாத்து சாத்துன்னு சாத்திட்டாங்க அப்படின்னா அடிச்சிட்டாங்க. இந்த பாருங்க, சாத்து சாத்து சாத்திட்டாங்க அப்படின்னா அடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ அடிகள் நீரே அருள்க அப்படின்னு சொன்னது சீத்தலை சாத்தனார். இந்த கூற்றுக்கு உரியவர் வந்து யாரு? இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் கிட்டதான் அந்த விஷயத்த சொல்லுவாரு. இளங்கோவடிகள் அதுக்கு என்ன சொல்லுவாருன்னா, நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் அப்படின்ட்டு அந்த காப்பியத்தை ஏற்றிருப்பாரு. ஓகேங்களா? அது அதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, இளமையா இருக்கிற நீ நீ நாட்டை பத்திய பாட்டு பாடு இல்ல செய்யுள் ஏற்று. ஓகேவா? அவ்வளவுதான் ஷார்ட்கட். இது வந்து பார்த்தோன்னா லாஸ்ட் குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. இது அனைத்தும் சரி என்பது சரியான விடை. முடிகெழு வேந்தர் மூவர்க்கு உரியது என அழைக்கப்படும் காப்பியம் எதுனா சிலப்பதிகாரம். ஓகேவா? முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது ஓகேவா என அழைக்கப்படும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். அதாவது சிலப்பதிகாரத்தில் தான் ஆஹ் சேர சோழ பாண்டியர் அப்படின்ற மூணு பேரையும் வந்து பார்த்தோன்னா பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, மூணு வேந்தர்களுக்கும் காரம் போட்டு தான் சாப்பிடுவாங்களாம். அதாவது முடிகெழு வேந்தர், சேர சோழ பாண்டியர் மூணு பேருமே வந்து பார்த்தோன்னா காரம் போட்டு தான் சாப்பிடுவாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. காப்பி குடிப்பாங்க அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது தோப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை எதுனா குடிமக்கள் காப்பியம். ஓகேங்களா? குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். அதே பேரை வச்சு என்ன பண்றாரு தோப்பு மீனாட்சி சுந்தரனார் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் பற்றிய ஒரு கட்டுரையா எழுதுறாரு. இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறாங்க இல்லையா, இந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது குடிச்சிட்டோ இல்ல காரம் சாப்பிட்டோ போனாங்கன்னா உள்ள வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ண மாட்டாங்கன்னா கட் பண்ணிடுவாங்க. அதாவது மீனாட்சி இருக்கா, மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு இல்லையா, இந்த மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள போகும்போது குடிச்சிட்டோ இல்லது காரம் ஏதாவது சாப்பிட்டோ உள்ள போனாங்கன்னா அவங்களுக்கு உள்ள அளவு கிடையாது, அவங்கள கட் பண்ணிடுவாங்க அப்படின்னா கட்டுரை. ஓகேங்களா? அதுக்கடுத்தது தோப்போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி நூல் அப்படின்ட்டு சொல்றாங்க. இது சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சரி. தோப்போ மீனாட்சி சுந்தரனார் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி நூல். இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, இந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் இது போனீங்கன்னா அங்க காணும் போது என்னன்னா பெரிய வரி, அதாவது லைனா நின்றுட்டே இருப்பாங்க. நீங்க போய் போய் பாத்தீங்கன்னா தெரியும்.
வரிசை வந்து பார்த்தீங்கன்னா வெளி வரைக்கும் போகும், கோயில் வெளி வரைக்கும் அப்பான்னு நின்றுட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது சிலப்பதிகாரம் காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சரி. அதாவது சிலப்பதிகாரம் காப்பியமே என்னன்னா இந்த கானல் வரி பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா மையமா சொல்றதுதான் அப்படின்ட்டு தோப்பூர் மீனாட்சி சுந்தரனார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியானதுதான். சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் எதுனா ஆஹ் இதுல ஃபர்ஸ்ட் ஒன் ஆரண்ய காண்டம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல இல்லாத காண்டம். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், மூன்று காண்டங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல இருக்குது. ஓகேங்களா? ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்துல வரக்கூடிய காண்டங்கள். இந்த மூணு காண்டங்களுக்கான ஷார்ட்கட் நான் சொல்றேன் பாருங்க. புகார் பண்றாங்க, புகார் வந்து ஒருத்தர் கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்கன்னா மது குடிக்கும் போது அது பக்கத்துல இருக்கக்கூடிய வஞ்சர மீன் வந்து பார்த்தீங்கன்னா காரமா இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா புகார் கொடுக்குறாங்க. புகார் ஒருத்தன் கொடுக்குறான். எதுக்காக புகார் கொடுக்குறான்னா மது அடிக்கும் போது அது பக்கத்துல இருக்கக்கூடிய வஞ்சர மீன் வந்து பார்த்தீங்கன்னா காரமா இல்லையா, அடப்பாவி எதுக்காக எல்லாம் இது கொடுக்குறாங்க பாருங்க. இது புகார் ஒருத்தன் கொடுக்குறான் சும்மா ஷார்ட்கட்டுக்காக தான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றான், மது குடிக்கும் போது பக்கத்துல இருக்கக்கூடிய வஞ்சர மீன் வந்து பார்த்தீங்கன்னா காரமா இல்லையா அப்படின்ட்டு புகார் கொடுக்குறான். ஓகேவா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா காரமா இருக்கு அதுனா எது, சிலப்பதிகாரம். ஓகேவா? நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். நாடகம் எப்படி ஆடுறாங்க, சிலம்பு போட்டுட்டு நாடகம் ஆடுறாங்க. ஓகேங்களா? கண்ணகி சினம் தணிந்து துயரம் வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்களில் இருந்து தேவர் உலகம் சென்றாள் அப்படின்னா, கண்ணகி வந்து பாத்தீங்கன்னா அவங்க கணவனை இழந்துட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, சேர நாட்டுக்கு போறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்கள்ல இருந்து தேவர் உலகம் போனாங்க அப்படின்ட்டு கொஸ்டினா கேட்டிருக்காங்க. எத்தனை நாள்னா பதினாலு நாள், அதாவது ரெண்டு வாரம் இருந்தாங்க அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு வாரம்னா ரெண்டு கண், கண்ணகிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கண். ஓகேவா? ரெண்டு கண்ணு ரெண்டு வாரம் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? கண்ணு, அதாவது கண்ணுனா எத்தனை இருக்கும், ரெண்டு இருக்குமா, அப்ப ரெண்டு வாரம். ஓகேவா? கண்ணகிக்கு ஷார்ட்கட் என்ன, கண்ணு. கண்ணு எத்தனை இருக்கும், ரெண்டு இருக்கும், அப்போ ரெண்டு வாரம் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சிலப்பதிகாரம் எவ்வுரையாசிரியரின் உரைநூல் முழுமைக்கும் உள்ளது அப்படின்னா நாமு வெங்கடசாமி. இதுக்கு ஷார்ட்கட் நான் என்ன சொன்னேன், வெங்கடசாமி கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவாங்க, அங்க குடோன்ல அடிச்சிருவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா உரை பேசிக்கிட்டே எல்லாரும் இருப்பாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆனா என்ன ஒரு அங்க ஸ்பெஷல்னா காரமா சாப்பாடு நம்மளுக்கு போடுவாங்க, அவ்வளவுதான். இந்த சிலப்பதிகாரத்துக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இதோட முடியுது. அடுத்த வீடியோ மணிமேகலை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.